பாரதிய ஜனதா கட்சி பிரம்மாண்ட வெற்றி. டெல்லியில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடித்தது. அதை இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி வருகின்றார்கள். அந்த வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர்கள் அணி சார்பாக வழக்கறிஞர் ஏற்காடு மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பட்டாசு வெடித்து கொண்டாடினார்கள். 27 ஆண்டுகளாக டெல்லியில் ஆட்சி செய்து வந்த ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தி பாரதிய ஜனதா கட்சி பிரம்மாண்ட வெற்றி பெற்றது. இதை பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர்கள் சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள். பின்பு பாரத பிரதமர் மாண்புமிகு திரு மோடிஜி வாழ்க என்று கோஷம் எழுப்பினார்கள். அதைத் தொடர்ந்து வழக்கறிஞர் ஏ மோகன் அவர்கள் சக்சஸ் டிவிக்கு பேசிய போது, இந்த வெற்றி இந்திய மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இனிவரும் காலங்களிலும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று தெரிவித்தார். சக்சஸ் டிவியின் சார்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
டெல்லியில் மிகப்பெரிய பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கெஜ்ரிவால் தொடப்பம் வந்து கழுவி அவர் வந்து மூலையில வைத்து விட்டார். தாமரை மலர்ந்திருக்கிறது. இது பாரதிய ஜனதாவுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. உலக நாயகன் மோடிஜி அன்று தமிழ்நாடு மக்களை போற்றக்கூடியவர். அப்ப இந்தியா மக்களுடைய விடிவெள்ளியாக திகழக்கூடிய மோடிஜியின் நலத்திட்டங்களினால் இன்று டெல்லியில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. கெஜ்ரிவால் அவர்கள் தோற்று மூலையில் தொடப்பத்தை கழுவி வைத்து விட்டார்கள். தாமரை மலர்ந்து உள்ளது. இது மிகப்பெரிய தலைக்குனிவு. 10-20 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிய ஜனதா மலர்ந்திருப்பது மிகப்பெரிய எங்களுடைய வெற்றி. அங்கு வெற்றி இங்கு 2026இல் மாண்புமிகு அண்ணாமலைஜி அவர்களின் தலைமையில் 26இல் கண்டிப்பாக தமிழகத்தில் தாமரை மலரும் என்று உறுதி கூறுகிறோம். இப்போது வடக்கே வாழ்ந்திருக்கிறது, தெற்கேயும் வாழும் பாரதிய ஜனதா என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்து இந்த வெற்றிக்கு முழு பாடுபட்ட தமிழக மக்களுக்கும் மற்றும் டெல்லியில் உள்ள அனைத்து தலைவர்களுக்கும் ஆல் இந்தியா தலைவர்களுக்கும் இந்த வெற்றியை காணிக்கையாக நாங்கள் செலுத்துகிறோம். ஹைகோர்ட் வழக்கறிஞர் சார்பாக இது இனிப்பு வழங்கி எல்லோருக்கும் இனிப்பு வழங்கி பட்டாசு வெடித்து மிக சிறப்பாக மோடிஜியினுடைய ஆட்சி அமைந்திருக்கிறது டெல்லியில் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா வழக்கறிஞர் உச்ச நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களால் சேர்ந்து கொண்டாடப்பட்டது. மற்றும் இந்து முன்னணி வழக்கறிஞர்கள், இந்து மக்கள் கட்சி மற்றும் பல கட்சி வழக்கறிஞர்கள் எல்லாம் வந்து கொண்டாடினார்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாரதி மாதாவுக்கு ஜெய், பாரதி மாதாவுக்கு ஜெய், பாரத் மாதாவுக்கு ஜெய்.